ஒரு தரமான உம்பளச்சேரி காளையோட சேல்ஸை பற்றி இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். 2026 ஜல்லிக்கட்டு காலங்கள் வந்து ரொம்பவே நெருங்கி வந்துருச்சு. ஒரு 2 மாதம் தான் இருக்குது. நிறைய நண்பர்கள் நல்ல மாடு எடுக்கணும் அப்படிங்கிற ஆசையோட நிறைய மாடுகள், எக்கச்சக்கமான மாடுகள், கிடை மாடுகளை வந்து வாங்கிக்கிட்டு இருக்கீங்க. 2026 நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு ரொம்ப வந்து சுலபமாக இருந்துராது. ஏன்னா ஒரு இயல்பு நிலையில் வளரக்கூடிய ஒரு நபருடைய மாடு வந்து கண்டிப்பாக வேடிக்கையில் கலந்துக்கிறது ரொம்ப காம்படிஷனாக வந்து இருக்கும். நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னா, பெரிய பெரிய அரசியல்வாதிகளும் பெரிய பெரிய பணவாதிகளுடைய பெருக்கம் வந்து அதிகமாயிருச்சு ஜல்லிக்கட்டு ஃபீல்டுக்கு உள்ளே. பேருக்காகவும் புகழுக்காகவும் இன்றைக்கி வந்து கிடை மாடுகளையாக இருக்கட்டும், ஒரு பெரிய அளவில் பணம் போட்டு எடுக்கக்கூடிய மாடுகளாக இருக்கட்டும், அதிகப்படியாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி எடுக்கும் பட்சத்தில் ஒரு சாதாரண மனிதர்களாலேயோ ஒரு இயல்பான ஒரு மாடு 2 மாடு வச்சுருக்கப்ப ஆசைக்கு அப்படின்னு இருக்கக்கூடியவங்களுக்கு டோக்கன் பிரச்சனை மிகப்பெரிய அளவில் இருக்கும் 2026. அதனால் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்கள் வேடிக்கையில் அவுக்கணும் அப்படிங்கிற மைண்டோடு யாரும் எடுக்காதீங்க. மாடு வளர்க்கணும், ஒரு மாடு வீட்டில் நின்னா போதும், ஒரு வெளிவரட்ட ஆசைக்கு அவுத்துட்டு வச்சுக்குவோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஆசையோடு இருந்தால் மாடுகள் வந்து எடுங்க. என்ன நண்பா இப்படி சொல்கிறீங்களே, இப்படி சொன்னீங்கன்னா மாடுகள் வளர்க்குறதுக்கே ஆசை இல்லாமல் போயிருமே அப்படின்னு சொன்னீங்கன்னா இதுதான் யதார்த்தமும் கூட. அந்த மாதிரி தான் இருக்குது. அதை நோக்கி தான் ஜல்லிக்கட்டுமே பயணிக்குது. ரொம்ப ஒரு மோசமான ஒரு சூழல் வந்து 2026 இருக்கும். பயங்கரமான காம்படிஷன் இருக்கும். அதே மாதிரி ஒரு வேடிக்கை நடக்குது அப்படின்னா அந்த வேடிக்கை சிறப்பாக நடக்கணும்னா 2 கயத்தில் மாடுகள் வந்து பின்னாடி பரவாடியில் உள்ளே ஏறிச்சு, எந்த சேட்டையும் செய்யாமல் மாடுகள் அதிகப்படியான மாடுகள் வருது அப்படின்னா மட்டும்தான் அந்த வேடிக்கை சிறப்பாக நடக்கும். அப்படிப்பட்ட வேடிக்கையாக வந்து 2026 இருக்காது. அதிகப்படியான காட்டு மாடுகளையும் கிடை மாடுகளையும் நம்மளால் வேடிக்கைகளில் பார்க்க முடியும். இன்றைக்கி இந்த மாட்டோட சேல்ஸை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையில்லாத விஷயங்களை பேசாதீங்க நண்பா, வீடியோ சொல்லுங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 8 பல்லு வயது, 6 பல்லுலேருந்து 8வது பல்லு முளைப்பில் இருக்கக்கூடிய ஒரு மாடு. திண்டுக்கல்லில் இந்த மாடு இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது, உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்கிறாங்க. வாடி அவிழ்த்திருக்காங்க. வாடி அவிழ்த்த வீடியோவுமே வச்சுருக்காங்க. மாடு தெளிவான மாடு தான், நல்ல ரிசல்ட் ஆகி மாடு வந்து வெளியேறி இருக்குது. அந்த வீடியோவை பார்த்துட்டு கூட நீங்கள் இந்த மாடை வந்து வாங்கலாம். மாட்டோட ஓனர் நம்பரை டிஸ்கிரிப்ஷன்லையும் டைட்டில்லையும் நான் கொடுக்குறேன், போய் பாருங்கள். மாட்டை வந்து நேரில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ரேட்டு மற்ற விஷயங்களை பேசி மாட்டை வந்து வாங்குங்க. யாரும் நம்ம வீடியோவை பார்த்துட்டு டேரெக்டாக வந்து அட்வான்ஸ் போட்டு மாடுகள் வந்து எடுக்க வேண்டாம். ஏன் அப்படின்னா நானுமே வந்து மாட்டை நேரில் பார்க்கல. மாட்டோட ஓனர் அந்த ஃபோட்டோ வீடியோஸ் கொடுத்து எனக்கு இந்த மாதிரி மாடை சேல் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த வீடியோவை அப்படியே நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன், அவ்வளோதானே தவிர மாட்டை நானுமே நேரில் பார்க்கல. அதனால் நீங்கள் மாடு வாங்கும் பொழுது நேரில் போய் பார்த்துட்டு உங்களுக்கு மாடு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் மட்டும் மாடை வந்து வாங்கிக்கோங்க. நல்லா தெளிவாக பார்த்து வந்து மாடு வாங்குங்க. நான் பார்த்த வரைக்கும் இந்த மாடு ரொம்பவே அருமையாக இருக்குது. பார்வைக்காக இருந்தாலும் சரி, ரிசல்ட்டாக இருந்தாலும் சரி, நல்லா இருக்குது. உங்களுக்கு ஒரு வேளை பிடிச்சிருந்துச்சி, இந்த மாடை வாங்கணும்னு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம்.